வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீற்று அணிபவருக்கு மேவ வராதே வினை. சிங்காரவேலனுக்கு அரோகரா. என் தங்கமே, இப்போதே நான் உனக்கு உத்தரவாதம் கொடுக்கின்றேன். என் நெற்றியில் இருக்கும் இந்த விபூதியை தொட்டதின் பலனை நாளைக்கு நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நீ மிகப்பெரிய சந்தோஷமாக அனுபவிக்க போகிற. ஆம் தங்கமே, இத்தனை நாளாக கஷ்டங்களை மட்டும் அனுபவித்த உன் வாழ்க்கையில் இப்போது நீ இஷ்டப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நல்லபடியாக நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான சந்தோஷத்தை நான் தான் உனக்கு வாழ்க்கையில் கொடுக்க வந்திருக்கின்றேன். நாளைக்கு ஒரு மிகப்பெரிய அதிசயம் நிகழப்போகுது. இன்னைக்கு உன்கிட்ட பேச நேரம் ஒதுக்காதவர்களும் முகம் கொடுத்து பேச விரும்பாதவர்களும் நாளைக்கு மூச்சுக்கு 300 முறை உன் பெயரை பேசி உன் முகத்தை பார்ப்பதற்காக உன்னை தேடி வரக்கூடிய அளவுக்கு உன் வாழ்க்கையை சிறப்பானதாக அற்புதமானதாக மாற்ற போகிறேன். இன்னைக்கு உன்னை வேண்டாம்னு சொன்னவங்க நாளைக்கு நீ தான் வேணும்னு தேடி தவிச்சு துடிச்சுக்கிட்டு வரும்படி உன் வாழ்க்கையில் உனக்கு முக்கியத்துவம் கொடுத்து உன்னை மற்ற எல்லோருக்கும் முன்னுதாரணமாக வாழ வைக்க போகிறேன். இது வரைக்கும் எல்லார்கிட்டையும் அன்புக்காக நீ தேடி தேடி போயிருக்க. ஆனால் இப்போது எல்லோரும் அன்புக்காக உன்னை நோக்கி உன் வீட்டு வாசலில் வரிசையில் வந்து நிற்கும் அளவுக்கு உன் வாழ்க்கையவே நான் மாற்ற போகிறேன். நான் என்னென்ன செய்ய போகிறேன்னு இப்போ சொல்கிறத விட நாளைக்கு எல்லாமே நடக்கும்போது நீயே புரிஞ்சுக்குவ. இனி ஒவ்வொன்றாக ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயமும் சிறப்பாக நடக்கப் போகுது. சுயநலத்துக்காக மட்டுமே உன்கிட்ட சிரித்து பேசி பழகும் உறவுகளை விட உனக்காக கண்ணீர் சிந்தக்கூடிய, உனக்கான கவலைப்படக்கூடிய நல்ல மனிதர்கள் எங்கிருந்தாலும் அவர்களை நேசி. அவங்க உனக்கு உறவாக இருக்கலாம், நட்பாக இருக்கலாம். அப்படிப்பட்டவர்கள் மட்டும்தான் உனக்கு நல்லதை செய்ய உன் கூட இருக்க தகுதியானவர்கள். சோகம் அதிகமாக இருக்குது, கவலை அதிகமாக இருக்குன்னா ஒரு முறை கண்ணீர் விடுவது தப்பே இல்லை என் தங்கமே. சோகம் குறையும்னு உனக்கு தோணுச்சுன்னா ஒரு முறை கண்ணீர் விட்டு அத்தனையையும் கண்ணீரோடு கரைச்சி விட்டுரு. கோபம் குறையணும்னு தோணுச்சுன்னா தனிமையில் வந்து ஒரு முறை கத்தி விடு. ஆனால் ஒருபோதும் அடுத்தவங்க முன்னால் அடுத்தவங்க முகத்துக்கு நேராக கோவப்பட்டு கத்தாத. உன் மனசில் நிறைய பாரமும் கஷ்டமும் இருந்ததுன்னா ஒன்றுமில்லாத விஷயத்திற்கு கூட பெரிய பெரிய புன்னகை நீ செய்யும்போது, நல்ல வாய் விட்டு சத்தமாக சிரிக்கும்போது நல்லா உன் மனசில் இருந்த கவலையும் பாரமும் அந்த சிரிப்போட சிரிப்பாக காத்தோட காத்தாக மறைஞ்சு போயிடும். மனபாரமும் அழுத்தமும் அதிகமாக இருக்கும்போது சிரிக்கக்கூடிய விஷயங்கள் பாரு. சிரிக்கக்கூடிய விஷயங்களை நினச்சி சந்தோஷமாக வாய் விட்டு சிரி. ஒரு மனிதனுக்கு உன்னை பற்றி அருமை பெருமை புரியலை, உன்னுடைய பாசமும் நேசமும் புரியலங்கிற பட்சத்தில் அவங்கள விட்டு விலகி நீ நின்னா தானாக உன்னை பற்றி அவங்க தெரிஞ்சுக்குவாங்க. அதனால தான் இந்த கோபமும் சோகமும் சில விஷயங்களுக்கு உனக்கு தேவையில்லைனாலும் அதை எப்படி வெளிப்படுத்தி உன்கிட்ட இருந்து விலக்கி வைக்கலாம்ங்கிறத யோசி. அழுகும்போது சோகம் குறையும், கத்தும்போது கோபம் குறையும், சிரிக்கும்போது மனபாரம் குறையும், விலகி நிற்கும்போது உன்னுடைய அருமை பெருமையும் புரிஞ்சிரும். சில சமயம் உன்னை பற்றி ஒருத்தவங்க புரிஞ்சிக்கவே மாட்றாங்க. நீ அவங்களுக்காக என்ன தான் செஞ்சாலும் அவங்க அதை உணரவே மாட்றாங்கங்கிற பட்சத்தில் கொஞ்சம் உன் மனசை கல்லாக்கிட்டு நீ விலகி நின்னா அவங்க தானாகவே உன்னை பற்றி தெரிஞ்சு புரிஞ்சுக்கிட்டு உன்னை தேடி வருவாங்க என் தங்கமே. உன்னுடைய உயிராக இருந்தாலும் உறவாக இருந்தாலும் சரி, ஆசைகளையும் உணர்வுகளையும் அவர்கள் வெளிப்படுத்தும் போது அதை ஒருபோதும் ஏளனப்படுத்தியோ மட்டம் தட்டியோ பேசாதே. ஏன்னா மனிதர்கள் எல்லோருமே அடுத்தவங்க நம்ம கருத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், நம்மளை மதிக்கணும்னு நினைக்கக்கூடியவர்களாக இருக்காங்க. அப்படி உன்னை பெருசாக நினச்சி உன்கிட்ட வந்து தன்னுடைய ஆசைகளையும் ஏக்கங்களையும் ஒரு மனிதர் சொல்லும்போது அதை கேலி பண்ணியோ கிண்டல் பண்ணியோ சிரிக்காத. ஏன்னா அப்படி ஒருவருடைய ஆசையை நீ அற்பமாக நினச்சி பேசும்போது அவங்க உயிர் இருக்கின்ற வரைக்கும் அது அவர்களுக்கு வலியையும் வேதனையையும் கொடுக்கும். அதனால தான் நான் எப்போவுமே யாரையும் கேலி கிண்டல் பண்ணாதேன்னு சொல்கிறேன். உன்னால் முடிஞ்ச அளவுக்கு நேரம் ஒதுக்கி மற்றவர்களிடம் அன்பாக பேசவும் பழகவும் செய். வேலைகள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் வேலைகளை ஒதுக்கி நேரத்தை ஒதுக்கி உனக்காக உன்னிடம் பேசுபவர்களிடம் நீ நேசத்தையும் பாசத்தையும் காட்டும்போது அது சரியானதாக இருக்கும். உனக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் சில சமயங்களில் கிடைக்காமல் இருக்குதுன்னா அது உன் நன்மைக்காகத்தான் நான் தடுத்து நிறுத்தி வச்சிருக்கேங்கிறத புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கையில் சில சமயங்களில் சில விஷயம் நடக்காமல் போவதும் கூட உனக்கான திருப்பு முனையை உண்டாக்குவதற்காகத்தாங்கிறத புரிஞ்சுக்கோ. என்ன நடந்தாலும் நீ நம்பிக்கையோட எல்லா விஷயங்களையும் எதிர்கொள்ளும் போது அதை நல்லபடியாக நடத்தி கொடுக்க வேண்டியது உன் முருகன் சிங்காரவேலன் என்னுடைய பொறுப்பு. உன் எண்ணங்கள் என்பது மிகவும் வலிமையானது. பூக்களை போல அது மேல் தூவுனா அது உனக்கு மாலையாக கிடைக்கும். உன் எண்ணங்களை கற்களை போல கடுமையானதாக வச்சுக்கிட்டீன்னா அந்த கற்கள் உன் மேலேயே விழுந்து உனக்கு காயங்களை கொடுத்துடும். எண்ணங்கள் எப்போதும் சரியாகவும் சிறப்பானதாகவும் உயர்வானதாகவும் இருக்கணுமே தவிர அடுத்தவன் மனசை நோகடிக்கவும் கஷ்டப்படுத்தக்கூடியதாகவும் காயப்படுத்தக்கூடியதாகவும் அடுத்தவனுக்கு துரோகம் செய்யக்கூடியதாகவும் இருக்கக்கூடாது என் தங்கமே. ஒரு இடத்துல யாராவது உன்னை அவமானப்படுத்தி பேசுனாங்கன்னா அந்த இடத்துலிருந்து அந்த மனிதர்களை விட்டு நிரந்தரமாக விலகி நின்றுடு. மறுபடியும் பாவம் நம்மளை தேடி வராங்களேன்னு நினச்சா அவங்க கிட்ட போய் பேசுனேன்னா அவங்க மறுபடியும் உன்னை அசிங்கப்படுத்தி அழுக வச்சிருவாங்க.
அப்புறம் ஏன்டா திரும்ப வந்து அசிங்கப்பட்டோம் நீ நினைக்கக்கூடாது. அதுக்காகத்தான் உன் மதிப்பை உணராமல் அவமானப்படுத்தும் மனிதர்களை ஒருபோதும் தேடி போகாதன்னு சொல்கிறேன். அதே போல் இவனே ஒன்றுமில்லாதவன், இவன் கையில் காசு இல்லை, இவன் கஷ்டப்படுறவன்னு நினச்சி யாராவது அவர்களை அலட்சியப்படுத்தினால் ஒன்றும் இல்லாதவன் என்னென்ன செய்வாங்கிறத அவன் சார்பில் அவன் மூலமாக நான் உனக்கு செஞ்சு காட்டுவேன். ஒருபோதையும் யாரையும் ஏளனமாக நினச்சி காசு பணம் இல்லை, தனியாளாக அவனுக்கு கேட்க யாரும் இல்லை, யார் வந்து நிற்க போகிறா, என்ன செய்ய போகிறாங்கங்கிறத நினச்சி யாரையும் மட்டம் தட்டி பேசுவதோ யாரையும் கஷ்டப்படுத்தி பார்ப்பதோ வேண்டாம் என் தங்கமே. உன்னை யாராவது இப்படி நினச்சாலும் அதற்குரிய தண்டனையை நான் அவர்களுக்கு கொடுத்தே தீருவேன். ஏன்னா இந்த உலகத்தில் எல்லோருமே என்னுடைய பிள்ளைகள்தான். யாருமே நாதியற்றவர்களோ அனாதைகளோ யாருமே எதுவும் இல்லாதவர்களோ கிடையாது. எல்லோருக்கும் எல்லாத்தையும் நான் கொடுப்பேன். ஆனால் அதுக்குரிய காலம் நேரம் வரணும். அதுக்குரிய நேரத்தில் அவர்களுக்கு சேர்க்க வேண்டியதை சிறப்பாக கொடுப்பேன் என் தங்கமே. வேதனைகளும் சோதனைகளும் இப்போ நான் உனக்கு கொடுத்தேன்னா உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்களை நீ அடையாளம்தான் கண்டுபிடிச்சிக்கணுங்கிறதுக்காகத்தான். ஏன்னா நல்லது நடக்கும்போது எல்லோரும் நல்ல மனிதர்களாக தெரிவாங்க. ஆனால் அவங்களுக்கு நல்லவங்களாகவே உன்கிட்ட காட்டிக்குவாங்க. ஆனால் உனக்கு கெட்டது நடக்கும்போது தான் யார் யார் உன்னை சுற்றி இருக்கிறவங்களுடைய குணம் எப்படிப்பட்டதாக இருக்கும், அவர்களுடைய உண்மை முகம் என்னங்கிறத அந்த சுயரூபத்தை வெளிப்படுத்துவார்கள். நீ நல்லா இருக்கும்போது உன்கிட்ட நல்லவனாக நடிக்கிற மனிதர்கள் நீ கஷ்டப்படும் போது தான் எவ்வளவு மோசமான குணம் உள்ளவர்களாக உன்னை திட்டி பேசி தூற்றுபவர்களாக ஏளனம் செய்து இளக்காரத்தோடு பேசுபவர்களாகவும் உன்னை விட்டு விலகி போய் சுயநலத்தோடு வாழ்பவர்களாகவும் இருக்காங்கங்கிறத உனக்கு புரிய வரும் என் தங்கமே. ஆனால் அதை தெரிஞ்சுக்காம நீ எல்லார்கிட்டையும் நல்லவனாக இருக்கணும்னு முயற்சி செய்கிற. எல்லோருக்கும் நல்லவனாக இருப்பது இந்த உலகத்தில் முடியாத காரியம். அப்படி நீ எல்லார்கிட்டையும் நல்ல முறையில் நடந்துக்கிட்டு நல்லவனாக இருக்க முயற்சி செய்யும்போது கெட்டவங்கிற பெயர் தான் உனக்கு கிடைக்கும். நீ நல்லது செஞ்சு கெட்டவங்கிற பேரை சம்பாதிக்கிறத விட யாருக்கும் நீ நல்லவனாக இருக்க முயற்சி செய்யாமல் நீயாக இருந்து விடுவது தான் சரியாக இருக்கும். இந்த உலகத்தில் மனிதர்கள் செய்கிற எல்லா தவறுகளுக்கும் நான் மன்னிப்பு கொடுப்பேன். ஆனால் யார் என்ன செஞ்சாலும் நான் மன்னிப்பு கொடுக்காத ஒரு விஷயம்தான் அது துரோகம்தான். ஏன்னா தவறுங்கிறது தெரியாமல் செய்கிறது, அதுக்கப்புறம் திருத்திக்கிறது முடியும். ஆனால் வேணும்னே ஒருத்தர் திட்டம் போட்டு ஏமாற்றி துரோகம் செய்வதை நான் எக்காலத்திலும் மன்னிக்க மாட்டேன். அதுவும் இவங்க தான் உலகம்னு நம்பி வாழக்கூடிய ஒரு மனிதரை ஏமாற்றுவதையும், அவர்கள் நான் செஞ்ச நல்லதை மறந்துட்டு அவர்களுடைய துரோகம் செய்வதையும் நான் ஒருபோதும் ஒத்துக்க மாட்டேன். ஒரு மனிதனை ஏமாற்றி துரோகம் செய்வது என்பது 1000 முறை அவனை புறமுதுகில் குத்துவதற்கு சமம். உனக்கு யாராவது அந்த ஏமாற்றத்தையும் துரோகத்தையும் செஞ்சாலும் கூட நீ யாருக்கும் இதை செய்யாத என் தங்கமே.
என்றும் நான் உன்னோடு தான் இருப்பேன். சிங்காரவேலனுக்கு அரோகரா.